நாமெல்லாம் இந்த பூமியில மனிதர்களா பிறந்து நிறைய பாவங்களை செஞ்சுட்டு இருக்கிறோம் இல்லையா? இதற்கெல்லாம் என்ன காரணம்னு எப்பயாச்சும் ஒரு தடவையாவது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? இதுல இருந்து தப்பிக்கிறதுக்கு ஒரு வழி இருக்குன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுமா? ஆமாங்க, அது என்னன்னு தெரிஞ்சுக்க வாங்க காணொளிக்குள்ள போகலாம். வணக்கம் நண்பர்களே, உங்களோட பேசிட்டு இருக்கிறது Mahalakshmi. நீங்க பாத்துட்டு இருக்க சேனல் பேரு zero Dreamz. இந்த உலகத்துல பிறந்த ஒவ்வொரு உயிரும் என்றாவது ஒரு நாள் கண்டிப்பா இறந்தே ஆகணும் இல்லையா? நாம இறக்க போற அந்த கடைசி நிமிஷம் வரைக்கும் நம்மளால முடிஞ்ச தான தர்மங்களை மற்றவங்களுக்கு செய்யணும். நாம இந்த பூமியில வாழ்ற ஒவ்வொரு நாளும் நம்ம என்னென்ன பாவ புண்ணியங்கள் செய்யறோமோ அதை பொறுத்து தான் நமக்கு அடுத்த பிறவி இருக்கா இல்லையா. அப்படி இருந்துச்சுன்னா அதுல நம்ம என்னவா பிறக்க போறோம்? தேவதையாகவா இல்ல பேயாகவா, புழுவா பூச்சியா யட்சனா மனிதனா பறவையா இல்ல விலங்கா அப்படிங்கறது முடிவு செய்யப்படும். நாம செய்யற பாவங்களுக்கு முக்கியமான மூல காரணம் என்ன தெரியுமா? நம்ம மனசுல தோன்றுகின்ற ஆசைகள் மட்டும்தான். அதுலயும் முக்கியமான மூன்று ஆசைகள் மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை. இப்படிப்பட்ட ஆசைகள் எல்லாம் நம்ம மனசுக்குள்ள அதிகமாயிக்கிட்டே போக நமது புத்தி மழுங்கி போயிடும். நம்மள தவறான இடத்துக்கு கூட்டிட்டு போய் விட்டுடும். தான் மனிதனுங்கிற நினைவே இல்லாம ஒரு மிருகத்துக்கு ஒப்பான செயல்களை எல்லாம் செய்ய ஆரம்பிப்போம். இந்த ஆசையானது ஒரு சின்ன விதையளவு நம்ம மனசுக்குள்ள விழுந்தா கூட அது நாளுக்கு நாள் கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்து பெரிய மரமா மாறி போயிடுமே தவிர ஒருபோதும் அழிஞ்சு போகாது. ஒருவேளை ஒரு ஆசை நிறைவேறிடுச்சுன்னா அடுத்தடுத்து ஆசைகள் அதிகரிக்குமே தவிர குறையாது. போதுங்கிற எண்ணமே மனசுக்குள்ள தோன்றாது. நம்ம இதுவரைக்கும் சேர்த்து வச்சதையெல்லாம் நினைச்சு பார்த்து அந்த மனசு திருப்தியே அடையாது. பொதுவா பாத்தீங்கன்னா ஒரு குழந்தை பிறக்கிறப்ப நல்ல மனநிலையோட தான் பிறக்கும். ஆனா சுற்றியுள்ள சூழ்நிலையும் கூட இருக்கிற மனிதர்களும் என்னெல்லாம் செய்யறாங்களோ அதை பார்த்து பழகி தவறான பாதையில போக ஆரம்பிக்கும். உதாரணமா தன்னுடைய வேலையை முடிச்சுக்கிட்டு களைப்பா வர்ற தந்தை மகன் கிட்ட சொல்லுவாங்க, அஞ்சு ரூபாய் தர்றேன், கொஞ்சம் முதுக பிடிச்சு விடுமான்னு. சமைக்கிறப்ப அம்மா சொல்லுவாங்க, கடைக்கு போய் இந்த பொருளை வாங்கிட்டு வந்து குடுமா, ரொம்ப அவசரமா தேவைப்படுது, மீதி சில்லறைய வேணும்னா நீயே வச்சுக்கோயே அப்படின்னு. ஆசைகளுக்கான அடித்தளம் இங்கிருந்து தாங்க ஆரம்பிக்குது. இன்னைக்கு அஞ்சு ரூபாய் கிடைச்சிருச்சு, அப்ப நாளைக்கு பத்து ரூபாய் கிடைக்குமோ அப்படிங்கிற ஏக்கம் உங்க குழந்தையோட மனசுக்குள்ள ஏற்படுது. காசு கிடைச்சு அதை ருசி பார்க்கிற சில குழந்தைகள் சில குழந்தைகள் அது கிடைக்காத பல நேரங்கள்ல திருடனா என்ன தப்புன்னு யோசிப்பாங்க. தவறுகள் கூட இங்கிருந்து தாங்க ஆரம்பிக்குது. இதுல என்ன கொடுமையான விஷயம்னா நம்மளே நம்ம குழந்தைகளுடைய வாழ்க்கைக்கு கேள்விக்குரிய வந்து நிக்கிறோங்கிறது தான். இந்த மாதிரியான ஆசைகள் மனசுக்குள்ள ஏற்படும் போது தான் மனிதனுங்கிறதையே மறந்து சொல்லக்கூடாத செய்யக்கூடாத செயல்களை எல்லாம் செய்ய ஆரம்பிக்கிறான். தன்னுடைய ஆசைகளை எல்லாம் நிறைவேற்றிக்க எப்படிப்பட்ட பாவத்தையும் பயம் இல்லாம துணிஞ்சு செய்ய ஆரம்பிக்கிறான்.
இப்படியெல்லாம் பாவங்கள் செஞ்சு பணம் நிறைய சேர்த்து வச்சு குறைஞ்சது ஒரு நல்ல காரியத்துக்காவது பயன்படுத்துவாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது கேள்விக்குறிதாங்க. யாருக்கும் தெரியாம யாருக்கும் பயன்படாம சுயநலமா பதுக்கி வைக்க ஆரம்பிப்பாங்க. அப்படி பாதுகாக்கப்பட்ட பணத்துக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வருதுன்னு தெரிஞ்சா அதை மூடி மறைக்கவோ இல்ல அதை சரி செய்யவோ அதை சேர்த்து வைக்க செஞ்சதை விட ஒரு படி அதிகமாவே பாவங்களும் செய்வாங்க. அது மட்டும் இல்ல, அந்த பொருளை தனக்கு தேவையான அளவு சேர்த்து வைக்கிற வரைக்கும் சுற்றியுள்ள எல்லா மனிதர்கள் முன்னாடியும் பொய்யா நடிக்கவும் நிறைய பொய்களை பேசவும் செய்யறான் அந்த மனிதன். ஒருவருடைய ஆசை அவரை சார்ந்ததா மட்டும்தான் இருக்கணும், அடுத்தவருக்கு தொல்லை கொடுக்கறதா இருக்கக்கூடாது. அப்படியெல்லாம் தொல்லைகள் தந்து அவங்கள கஷ்டப்படுத்தி ஒரு இலக்கு அடையிறது பேராசையை விட ரொம்ப பாவமானதா கருதப்படும். நம்ம மனசுக்குள்ள ஏற்படுற ஆசை ஒரு செயலுடைய துவக்க புள்ளியா தான் இருக்கணும். நம்ம மனசுக்குள்ள ஏற்பட்ட ஆசை நல்லதா இருந்தா மட்டும்தான் நம்ம செய்ய போற எல்லா செயல்களும் சரியானதா அமையும். ஆசை யார தாங்க விடுது? இந்த உலகத்துல பிறந்த ஒவ்வொரு உயிரையும் மற்றொன்றோட ஒப்பிடும்போது சிறு பூச்சி புழுவிலிருந்து ஆரம்பிச்சு விலங்குகள், பறவைகள், மனிதர்கள்னு ஆசைக்கு மயங்காதவங்களே யாருமே கிடையாது. ஒரு துறவிக்கு கூட எல்லாவற்றையும் துறந்து அடுத்த நிலையை அடையணுங்கிற ஆசை மனசுக்குள்ள இருக்கும். எப்ப உங்களுடைய மனசுல ஒரு ஆசை விதைக்கப்படுதோ அந்த நிமிஷமே அதற்கான காரணம் என்னன்னு தெரிஞ்சுக்க முயற்சி செய்யுங்க. அந்த காரணம் சரியானதா, நம்மளால செய்து முடிக்க முடியுமா, இதனால மற்றவங்களுக்கு ஏதாச்சும் பாதிப்பு ஏற்படுமான்னு யோசிங்க. உங்களுடைய ஐம்புலன்களையும் அடக்கி ஆளக்கூடிய மனிதனாதான் நீங்க இருக்கணும். அப்பத்தான் மகிழ்ச்சியை தக்க வச்சுக்க முடியும். காண்பது, கேட்பது, சுவைப்பது, நுகர்வது, தொடுவதுன்னு ஐம்புலன்கள்ல ஒரு புலனால உருவாகக்கூடிய ஆசை கூட நம்ம உயிரையே எடுக்கிற அளவுக்கு ரொம்ப கொடூரமானதா இருக்கும். ஐம்புலன்கள்ல ஒரு புலனால நம்மளுக்கு அழிவு ஏற்படுமா எப்படி அப்படின்னு யோசிக்கிற ஆளா நீங்க? வாங்க பார்க்கலாம். ஒரு வேடன் வேட்டையாடுறதுக்காக காட்டுக்கு போறான். நாள் பூராவும் அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சு திரிஞ்சு ஒரு விலங்கு கூட அவனுடைய கண்ணுல மாட்டல. ரொம்ப நேரமா தேடி பார்த்து கடைசியா அவனுடைய கண்ணுல ஒரு புள்ளிமான் மாட்டிக்கிச்சு. உடனே தன்கிட்ட இருந்த அம்பை எடுத்து நாணேற்ற அந்த மான் வேடனை பாத்துருச்சு. வேடன் கிட்ட இருந்து தப்பிக்க வேகமா ஓடுச்சு அந்த மான். அந்த வேடனும் பின்னாடியே ஓடுறான். ஒரு கட்டத்துக்கு மேல அந்த வேடனால ஓடவே முடியல. அந்த வேடன் ரொம்ப தந்திரமா யோசிச்சு தன்கிட்ட இருந்த புல்லாங்குழலை எடுத்து இசைக்க ஆரம்பிக்கிறான். அந்த புல்லாங்குழல் இசையில தன்னையே மறந்து ஆடாம அசையாம அப்படியே நிக்க அந்த வேடனுடைய கையில அகப்பட்டு போயிடுச்சு. இப்படி இசையால வந்த மயக்கம் அந்த மானுடைய மரணத்துக்கே வழிவகுத்துருச்சு. இது கேட்டல் ஆசை. இந்த உலகத்துல கெட்டு போகாத ஒரே ஒரு பொருள்னா அது தேன் தான். அந்த தேனை சேகரிக்கிற தேனீக்களோட பணி ரொம்ப ரொம்ப கஷ்டமானது. முட்டையிலிருந்து பிறந்த இருபத்தி நான்காவது நாட்கள்ல இருந்து சாகர வரைக்கும் தேனை சேகரிச்சுக்கிட்டே இருக்கும். அப்படிப்பட்ட தேனீக்களுக்கு கூட ஆசை ஏற்படும். எப்படி தெரியுமா? இந்த தேனீக்கள் சில சமயத்துல பூக்களோட வாசனையால ஈர்க்கப்பட்டு வெளியே வர மனசே இல்லாம அந்த பூக்களுக்குள்ளேயே மயங்கி கிடக்கும். ஒருவேளை அந்த பூக்கள் தன்னுடைய இதழ்களை மூடிக்கிட்டாவோ இல்ல அந்த பூக்களை யாராவது பறிச்சாலோ அந்த பூக்களுக்குள்ளேயே அந்த தேனி இறந்து போயிடும். இது நுகர்தல் ஆசை.
தன்னுடைய வயிற்று பசிக்கோ தன்னுடைய குழந்தைகளுடைய வயிற்று பசிய போக்கவோ மீன் பிடிக்கிறதுக்காக ஒரு வாலிபன் குளத்துக்கு போறான். தான் வச்சிருந்த தூண்டில்ல ஒரு புழுவை குத்தி அந்த நீருக்குள்ள வீசுறான். அந்த புழுவை பார்த்ததுமே அதை சுவைக்க ஆசைப்பட்டுச்சு சில மீன்கள். தூண்டில்ல குத்தப்பட்ட அந்த புழு கிட்ட வர சரியான நேரம் பார்த்து அந்த வாலிபன் தூண்டில இழுக்க எல்லா மீன்களும் வாலிபன் கிட்ட அகப்பட்டு இரையா மாறி போயிடுது. இது சுவைத்தல் ஆசை. பட்டாம்பூச்சி இனத்தை சேர்ந்த இன்னொரு பூச்சி தான் விட்டில் பூச்சி. பாத்திருக்கீங்களா? பார்க்க பட்டாம்பூச்சி மாதிரியே இருக்கும். ஆனா கொஞ்சம் சிறியதா வைக்கோல் நிறத்துல இருக்கும். பகல் முழுவதும் அங்கேயும் இங்கேயும் சுற்றி திரியிற விட்டில் பூச்சியை நம்மளால பார்க்கவே முடியாது. அப்படிப்பட்ட விட்டில் பூச்சிகள் இரவு நேரத்துல விளக்குகளோட ஒளிய தான் உண்ணக்கூடிய உணவுன்னு தப்பா நினைச்சு அதை சாப்பிடுறதுக்காக வீட்டுக்குள்ள வரும். வந்ததோட நிக்காம விளக்க சுற்றி சுற்றி விளையாடி கடைசியில அது விளக்குல அகப்பட்டு சூடு தாங்காம கருகியே போயிடும். இது பார்த்ததால ஏற்பட்ட ஆசை. யானையுடைய தந்தத்துக்காக சில மனிதர்கள் என்ன செய்வாங்கன்னா, நன்கு பழக்கிய ஒரு பெண் யானைய நடுக்காட்டுல கொண்டு போய் நிறுத்துவாங்க. அதற்கு பக்கத்திலேயே பெரிய பள்ளத்தை தோண்டி வச்சு இலைகளை போட்டு மறைச்சும் வைப்பாங்க. ஆனா இந்த தந்திரத்தை எல்லாம் தெரிஞ்சுக்காத ஆண் யானை அந்த பெண் யானையோட கூட ஆசைப்பட்டு அங்க வரும். தனக்காக வெட்டப்பட்ட குழியில விழுந்து வேட்டைக்காரர்கள்கிட்டையும் மாட்டிக்கும். தந்தத்தையும் இழந்துட்டு வாழ்நாள் முழுக்க அடிமையா அவர்களுக்கு வேலை செஞ்சுட்டு இருக்கும். இது தொடுதலால வந்த ஆசை. இன்றைய சமூகத்துல நிறைய பெண்கள் இப்படிதாங்க ஏமாந்து போறாங்க. ஒரு புலனால ஏற்பட்ட ஆசையாலேயே இப்படி உயிர்களுக்கு மரணம் ஏற்படுதுன்னா ஐம்புலன்களாலையும் கட்டுண்ட மனிதனுடைய கதி என்ன ஆகும் யோசிச்சு பாருங்க. நல்லா படித்த படிப்பாளியோ இல்ல கல்வி அறிவில்லாத மூடனோ, குழந்தையோ வாலிபனோ இல்ல வயோதிகனோ ஆசைகளுக்குள்ள சிக்குண்டுட்டா தினம் தினம் துன்பத்தால கஷ்டப்படணும். அவங்க வாழ்ந்துட்டு இருக்கும் போதே மரணம் அவங்கள நெருங்கி வந்துடும். ஆனா ஒரு மனிதனுக்கு மரணத்தை பரிசளிக்கக்கூடிய மரண தேவனான யமதர்மனை பத்தி யாருமே நினைச்சு கூட பாக்குறது இல்ல. ஒரு மனிதன் பிறக்கிறப்பவும் தனியாதான் பிறக்கிறான், இருக்கும் போதும் தனியாதான் இருந்தாகணும். ஆனா இங்க கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் ஒண்ணு இருக்குது. ஒரு மனிதன் இறந்ததுக்கு அப்புறமா அவனுக்கு தேவையான எல்லா சடங்குகளையும் செஞ்சுட்டு எல்லாரும் அவங்கவங்க வழிய பார்த்துட்டு போயிடுவாங்க. அந்த உடலை விட்டு உயிர் பிரிஞ்சதுக்கு அப்புறமா அது ஒரு வருடம் பயணிக்க போற யமலோக பாதையில கூட வரப்போறது அவன் செஞ்ச பாவ புண்ணியங்கள் மட்டும்தான். யமலோகத்தை அடைஞ்ச பிறகு அந்த ஆத்மாவுக்கு கிடைக்க போற சொர்க்கம் நரகம் அதுவும் அந்த ஜீவன் வாழ்நாள் முழுக்க செஞ்ச பாவ புண்ணியங்களை பொறுத்து தான் அமையும். ஒரு மனிதன் தன் கிட்ட இருக்கிற செல்வங்களை எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம்? நம்ம நாட்டுல ஏழை மக்களுக்கு பஞ்சமே இல்ல. அவங்க வாழ்றதுக்கு வாழ்வாதாரத்துக்கு தன்னால முடிஞ்ச உதவிகளை செய்யலாம். குளம் குட்டைகளை தூர்வாரலாம், சாலைகளை சீரமைக்கலாம், கஷ்டத்துல இருக்கிறவங்களுக்கு உதவி செய்ய பயன்படுத்தலாம், புனித யாத்திரைகள் கூட போகலாம், நண்பர்களுக்கு தந்து உதவி செய்யலாம். இப்படியெல்லாம் எதுக்குமே பயன்படாம செல்வத்தை சேர்த்து வச்சா அந்த செல்வமே கண்ணீர் விட்டு அழுகுமாமா. இந்த மனிதன் இறந்ததுக்கு அப்புறமா நம்மளை யாரெல்லாம் எப்படியெல்லாம் பயன்படுத்துவாங்களோ அப்படின்னு. ஒரு மனிதன் செல்வந்தனா பிறக்கிறான்னா அவன் போன ஜென்மத்துல ஏதோ நல்லது செஞ்சிருக்கான்னு அர்த்தம்னு கருட புராணம் சொல்லுது. இதையெல்லாம் உணர்ந்து தங்களுடைய மனசாட்சிக்கு உட்பட்டு தன்கிட்ட இருக்கிற செல்வங்களை எல்லாம் நல்ல வழியில செலவு செய்யணும். நாம ஒருத்தருக்கு தான தர்மம் செய்யறப்ப அத முழு மனசோட செஞ்சாதான் அதனுடைய முழு பலனும் நம்மள வந்து சேரும். கடமைக்கு செஞ்சா அது செய்யறது ஒண்ணுதான், செய்யாம இருக்கிறது ஒண்ணுதான். கண்ணை கவரும் ஆடம்பர உடைகள்ல ஆரம்பிச்சு ருசியான உணவுகள், நகைகள், சொகுசுக்கார்கள், பணம், பதவி, புகழ், பெண், பொண்ணுன்னு மனிதனுடைய ஆசைகள் அளவில்லாம போய்கிட்டே இருக்கு. ஆசைகளே இல்லாத ஒரு மனிதனை கண்டுபிடிக்கிறது உலக அதிசயமா போயிடுச்சு. ஆசைங்கிறது எப்படிப்பட்டதா இருக்கணும் தெரியுமா? நம்ம இலக்கை அடையறதுக்கும் நம்மள நல்வழியில செயல்படுத்துறதுக்கும் ஒரு கருவியா தான் இருக்கணும். அதுவும் அந்த இலக்கு சாத்தியப்பட்ட ஒன்றா இருக்கணும். நம்ம மனசுக்குள்ள ஆசைகள் இருக்கலாம், ஆனா ஆசைகளுக்குள்ள நம்ம இருக்க கூடாது. ஆசை ஆசையாய் வாங்கிய புத்தகத்தில் ஆசையை துறக்க சொன்னார் புத்தர். இனி இந்த புத்தகத்தை என்ன செய்ய? ஆசைகளை கட்டுப்படுத்தணும் தான், ஆனா இப்படி இல்லைங்க. ஆசைக்கு அஞ்சி வாழணும். ஏன்னா நம்மள வஞ்சிப்பதே அந்த ஆசைதான். ஆசைகளை அடியோடு அழிக்க முடியாது. இன்னும் தெளிவா உங்களுக்கு புரியற மாதிரி சொல்லணும்னா அது தேவையும் இல்ல. உங்க மனசுக்குள்ள ஒரு ஆசை தோன்றும் போதே அதை நிறைவேற்ற முடியுமா? நம்ம வசதி வாய்ப்புகள், சூழ்நிலை அதற்கெல்லாம் ஒத்து போகுமா, இல்ல ஒத்துக்க வைக்க முடியுமான்னு முதல்ல யோசிச்சு பாருங்க. ஒரு தேவைக்காக ஒரு தேவையை கொண்டு வரும் ஆசை அந்த தேவையோடு முடிஞ்சிட்டா எந்த ஒரு பிரச்சனையுமே இல்ல. நம்ம மனசுக்குள்ள தோன்றுகின்ற ஆசைகளை நம்ம அடக்க கத்துக்கணும். அப்படி கத்துக்கிட்டாலே நம்மளுடைய வாழ்க்கை முழுமையாகிடும்னு சொல்லி நான் இந்த கதையை இன்னைக்கு முடிச்சுக்கிறேன். எப்பவுமே கருடபுராணம், ராமாயணம், மகாபாரதம்னு கதைகளை மட்டுமே சொல்ற இந்த Mahalakshmi இன்றைக்கு புதியதா ஒரு முயற்சி எடுத்திருக்கேன். இது உங்களுக்கு பிடிச்சிருக்கா? இது போன்ற பதிவுகளை தொடர்ந்து பதிவிடலாமா அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.